Raja Rani சீரியலில் செம்பா என்ற கதாபாத்திரத்தில் நடித்து புகழ் பெற்றவர் Alya Manasa. அந்த சீரியல் ரசிகர்களின் மனதை பெரிதும் கவர்ந்தது. அந்த சீரியலில் கதாநாயகனாக நடித்த சஞ்சீவின் மனதையும் கவர்ந்துவிட்டார் Alya Manasa. இருவரும் காதலித்து திருமணமும் செய்து கொண்டார்கள். இவர்களுக்கு இப்பொழுது 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். MLM நிறுவனம் ஆலியா பயன்படுத்தி இணையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி ஆதாயம் தேடிக்கொள்ள முயற்சி செய்திருப்பதாக தெரிகிறது. இந்த நிறுவனத்தை சார்ந்த சிலர் பிரபலங்களுக்கு போன் செய்து Alya Manasa தங்கள் நிறுவனத்தில் முதலீடு செய்திருப்பதாக சொல்லி வருகிறார்கள். இதனால் பலர் அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்வதற்கு முன் ஆலியா மானசாவை போனில் தொடர்பு கொண்டு ஆலோசனை கேட்கிறார்களாம். அவர்களிடமெல்லாம் Alya Manasa நான் அது மாதிரி எதுவும் செய்யவில்லை, சொல்லவில்லை என்று விளக்கம் சொல்கிறாராம். இது போன்ற தொடர் அழைப்புகளால் கடுப்பான ஆலியா கணவர் சஞ்சீவுடன் சென்று புகார் அளித்திருக்கிறாராம். தனது பெயரை கூறுவதால் வதந்தியை நம்பி ஏமாற வேண்டாம் என்றும் ரசிகர்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். எங்கள் நடிப்பில் கிடைக்கும் சொந்த பணத்தில்தான் வாழ்க்கை நடத்துகிறோம். நாங்கள் எந்த நிறுவனத்திலும் முதலீடு செய்யவில்லை என்று Alya Manasa மற்றும் சஞ்சீவ் இருவரும் விளக்கமளித்திருக்கிறார்கள். வீடு, கார், பைக் என எல்லாமே EMI மூலம்தான் வாங்கியிருக்கிறோம். இப்பொழுதும் EMI கட்டி கொண்டிருக்கிறோம் என்று வெளிப்படையாக கூறியிருக்கிறார்கள். இது போன்ற விதவிதமான சர்ச்சைக்குரிய தகவல்களை பரப்பிவிடும் விஷமிகளால் Alya Manasa ரசிகர்கள் சோகமாக இருக்கிறார்களாம்.